ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் காக்கை நம்ம வச்ச உணவை சாப்பிடாம போயிடுச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் காக்கை நம்ம வச்ச உணவை சாப்பிடலை அப்படின்றத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். காக்கைக்கு ஒரு சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயம் சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் தினமும் சாப்பாடு வைப்பாங்க. ஒரு சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் செய்ய மாட்டாங்க. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் அந்த மாதிரி பழக்கம் இருக்கும். சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைக்கிற பழக்கம் உண்டு. பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வச்சுட்டு பிறகு காக்கா அப்படின்னு நம்ம காக்காவை கூப்பிட்டுட்டு அந்த சாப்பாடு காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம போவோம். ஒரு சில நேரங்களில் வந்து காக்கா ஒரு தனியாக வந்து சாப்பிடும். அதுக்கப்புறமா அவங்களுடைய கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடும். சில சமயம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்துட்ருக்கிற காகம் வந்து சாப்பிடும். ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளோதான் நம்ம சத்தமாக கூப்பிட்டா கூட காகம் வர்றது கிடையாது. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போயிடும். இப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கிற காகம் நீங்கள் வைக்கிற உணவை சாப்பிடாம இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சாதாரணமாகவே சாப்பாடு வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போவதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பிடிக்கல போல் அதனால் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிப்பாங்க. இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்ருக்களான முன்னோர்களுக்காகவோ நம்ம வந்து சமைச்சிட்டு அந்த உணவை காக்கைக்கு வைக்கும் பொழுது அது சாப்பிடாம போயிடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்துக்கு போயிடும். எதனால் சாப்பிடாம போகுது அப்படின்ற குழப்பம், ஏதாவது நம்ம தவறு செஞ்சிட்டோமா அப்படின்ற ஒரு பயம் நமக்கு வரும். அப்படி செல்லும் பொழுது என்ன பரிகாரம் செஞ்சால் காகம் மறுபடியும் வந்து சாப்பிடும் அப்படின்னு நினைப்போம். பித்ருக்களாக நீங்கள் நினைக்கிற காகம் நீங்கள் வைக்கிற உணவை எடுத்துக்காமல் போகுது அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் கூட உங்கள் மீது கோபமாக இருக்கலாம் காக்கை. உங்களுடைய வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது அப்படின்றது ரொம்பவே முக்கியம். சிலருக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்கலாம். அதனால் கூட சிலர் திதி கொடுக்காமல் இருப்பாங்க. இறந்த தேதி மறந்துருச்சு அப்படின்னா கூட பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினச்சி வழிபட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறிட்டீங்க அப்படின்னா காகம் வந்து நீங்கள் வைக்கிற உணவை சாப்பிடாது.
நம்மள நிறைய பேருக்கு அவங்கவுங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியாமல் இருக்குது. நீங்கள் செய்கிற எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கிற பாவம் ரொம்பவே கூடியது. அதை ஒருபோதும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களை மன்னிக்காது, மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறது கிடையாது. அதுக்கு முதல்ல பரிகாரம் செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து 11 நாட்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இது வரைக்கும் பார்க்காம இருந்தது என்னுடைய தவறு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மனம் உருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பரிகாரங்களை எல்லாமே முறையாக செஞ்சு முடிச்சுட்டு வந்து பித்திருக்களுக்கு நீங்கள் சாதம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காக்கை சாதம் சாப்பிடும்.